உங்களது வீடுகளுக்குள்ளாக அல்லாஹ் உங்களுக்கு அமைதியை நிம்மதியை வைத்திருக்கிறான் மூன்றாவது ரூம் வசனம் உங்கள் கணவர்களிடத்திலே திருமணத்தின் ஊடாக நாம் அமைதியை நிம்மதியை மகிழ்ச்சியை வைத்திருக்கிறோம் என்பதாக படைத்தவன் சொல்கிறான் ஆனால் படைப்புகள் சொல்கிறது திருமணம் ஒரு திருமணம் ஒரு சுமையானது திருமணம் ஒரு இன்பத்திற்கு எதிரானது திருமணம் நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியது காரணம் என்னவென்று சொன்னால் தடைத்தவன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய திருமண அமைப்புகளை திருமண சூழல்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாததனுடைய விளைவுதான் இன்றைக்கு திருமணமும் கணவனும் மனைவியும் சுமைகளாக மாறிவிடுகிறார்கள்